எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The change is never painful, but the resistance to change is always painful. உலகத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருப்போம். நாம் குழந்தையாக பிறப்போம், பின்பு வளர்வோம், வாலிபனாகவும், பின்பு பெரியோராகவும், பின்பு வயோதிகராகவும். இப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாவற்றிலும் இன்று நாம் வாழுமிடத்தை மாற்றிக்கொண்டிருப்போம். ஏதாவது ஒன்று மாறிக்கொண்டே இருக்க, மாறாமல் இது இருக்காது. உலகத்தில் மாறாமல் இருப்பது என்று எதுவுமே இல்லை. மாற்றம் இருந்து கொண்டே இருக்கிறோம். அப்படி மாறுவதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாறுவதை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நாம் மகிழ்ச்சிகரமாக வாழ்வோம். ஆனால் மாற்றத்தை எதிர்க்கும் பொழுது நமக்கு துக்கம் வரும். உதாரணமாக நாம் வயோதிகனாக மாறும் பொழுது, இளமை பருவத்திலிருந்து வயோதிகனாக மாறும் பொழுது நமக்கு வயோதிகனாக வாழ்வது பிடிக்கவில்லை என்று அந்த மாற்றத்தை நாம் எதிர்த்தால் நம்ம மனதில் இருப்பது வருத்தம் மட்டுமே. இதிலிருந்து தப்பிக்க முடியாது. இதேபோல் சில சமயங்கள் நமக்கு விருப்பமில்லாத மாற்றம் ஏற்படலாம். நமது வ வேலை நிமித்தமாக ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த ஊரில் சில வசதிகளை இழக்க நேரிடும், அந்த ஊரில் சில வசதிகளை அதிகமான வசதிகளை பெற நேரிடும். இதை இழப்பதை வருத்தப்பட்டு வருத்தப்படுவதால் எந்தவித பயனும் இல்லை. நம்ம மனதில் வருத்தம் மட்டுமே மிஞ்சும். இப்படிப்பட்ட மா மாற்றத்தை புதிதாக ஒன்றை சந்திக்க போகிறோம் என்ற மகிழ்ச்சியுடனும் ஆர்வத்துடனும் புதியதை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமது மனதில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது, நம்ம வாழ்வில் வெற்றி ஏற்படுகிறது, நாம் மிகவும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் மாற்றத்தை எப்பொழுது எதிர்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது நமக்கு வருத்தமும் துக்கமும் மட்டுமே மிஞ்சுமே தவிர வேறு எதுவும் கிடைக்காது. எனவே வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது இறைவன் கொடுத்தது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.